ஹரிஹரி கோவிந்தா நாராயணா அண்ணா, நான் படும் துன்பத்தை துயரத்தை பாரு அண்ணா, என்னை காப்பாற்ற வர மாட்டாய் அண்ணா. நான் துன்பத்தில் வாடிக்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தங்கை நால்வரும் நந்தவனத்தில் ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்கள். இருக்கலாமா? இருக்க விட மாட்டேன். ஆலயத்தில் இருக்க விளக்கானது அழிந்து போக வேண்டும். கூந்தலை சூடிக்கொண்டு மலராக்கப்பட்டது வாடி போக வேண்டும். முகாமம் கருவடைந்து போக வேண்டும். கொடுத்தன் சாபம், கொடுத்தன் சாபம், கொடுத்தன் சாபம்.
அத்தமக உண்மையிலே
உண்மையிலே ஆசை வச்சு நானே
கலந்தது என்ன மச்சானே,
நித்தமோ கலங்குது மச்சானே, மச்சானே, நித்தமோ கலங்குது மச்சானே.
அத்தோர நான் படிக்கேன்.
மஞ்சா போட கட்டி
மஞ்சா புடவை கட்டி மலையோர போகையிலே.
மஞ்சா போட கட்டி ஓடி வந்து வழி மறுத்தேன் மச்சானே, முத்தமும் கொடுக்க வந்தேன் மச்சானே, முத்தமும் கொடுக்க வந்தேன். அக்கா,
அக்கா, என்னை மன்னித்து விடு. என் முகத்தை நீ பார்க்காதே.
என் முகத்தில் நீ விழிக்க வேண்டாம் அக்கா.
ஐயோ சகோதரி, அக்கா,
உங்கள் முகத்தில் பார்ப்பதற்கு அருவருப்பாக இருக்கிறது.
என்ன இது
என்ன ஆகிவிட்டது நமக்கெல்லாம்?
தங்கா?
என்ன நடந்தது? ஒண்ணுமே புரியவில்லையே.
உண்மைதான். அது பார்த்தீர்களா என்ன அதிசயம் இது? நம்முடைய
அணியாத விளக்கு ஆலய விளக்கு அணைந்து விட்டது.
நம்முடைய ஆழத்திலிருந்து விளக்கு பார்த்தாய் அக்கா, தானாக அணைந்து கிடக்கிறது.
அது மட்டும் கிடையாது, நம் கூந்தலுக்கு மலரை பார்த்தாயா? அனைத்தும் ஆடிவிட்டிருக்கிறது.
அது மட்டும் இல்லை,
ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்க முடியாத அளவிற்கு
கருகருத்து போய்விட்டது.
காரணம் புரியவில்லையே.
என்ன நடந்தது நமக்கு? நம்ம நால்வரும் நல்லா தானே இருந்தோம்.
நல்லா தாக்கா இருந்தோம்.
என்னடி ஆச்சு நமக்கு?
தெரியலையேக்கா.
சகோதரி, நமக்கு என்னாச்சு? என்ன நடந்தது
சரி, பயப்பட வேண்டாம். இதற்கு வழிவிருக்க வேண்டும் என்றால், இதற்கு காரணம் நமக்கு புரிய வேண்டும் என்றால் நம்முடைய அண்ணனை சந்திக்கலாம்.
என்றால்? ஆமா, மறந்து விட்டோமே.
ஆபத்தாண்டவன், அநாத ரட்சகன், அருகரி கோவிந்தா.
கோவிந்தா!
தங்கமத்தே நான் பாண்டவ சகாயனா, நான் பாண்டவ சகாயனா. கொத்த கொத்த பத்தல பரிசுத்த இசையனந்த பாசன் பாரதியான சுத்த நாதனம் தேவகிதே மைந்தனா சீதர கோவிந்தனா, தேவகிதே மைந்தனா சீதர கோவிந்தனா, நான் சீதர கோவிந்தனா. தேவன் தேவன் தேவர்க்கே வாசுதேவன் சயான கிருஷ்ணன் மன்னர் கண்ணன் மேகவண்ணன் சங்கு சக்கர கையண்ணா சாதுகாக்கும் மெய்யண்ணா, சங்கு சக்கர கையண்ணா சாதுகாக்கும் மெய்யண்ணா, நான் சாதுகாக்கும் மெய்யண்ணா. சகல சகல பரிபூரண அகில எங்கும் கரத்தை தந்த வசந்த மழை நல்ல அலை உண்டவன். இந்த வைகுந்தத்திலே வைகுந்த வாசன் லட்சுமி சமேதன் கமலக்கண்ணன் கார்மேக வண்ணன் என பல நாமதேயங்களை கொண்டும் தசம் என்று சொல்லக்கூடிய பத்து அவதாரத்தை எடுத்து பல அறக்கரைகளை வென்று இப்போது யாதொரு குறையில்லாமல் இருக்கின்றேன். இருந்தாலும் என்ன இது, என்னுடைய தங்கைகளின் குரலோசை கேட்கின்றது. தங்கா,
அண்ணா,
பார்க்காரே
இந்த வைகுந்தத்திலே வைகுந்த வாசன் லட்சுமி சமேதன் கமலக்கண்ணன் கார்மேக வண்ணன் என பல நாமதேயங்களை கொண்டும் தசம் என்று சொல்லக்கூடிய பத்து அவதாரத்தை எடுத்து பல அறக்கரைகளை வென்று இப்போது யாதொரு குறையில்லாமல் இருக்கின்றேன். இருந்தாலும் என்ன இது, என்னுடைய தங்கைகளின் குரலோசை கேட்கின்றது. தங்கா,
அண்ணா,
பார்க்காரே
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாதனே,
பார்க்க பள்ளி கொண்ட பார்க்க வேண்டும் இந்த வேலை.
என்ன
அண்ணா
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாதனே,
அபயம் அண்ணா, அபயம் அண்ணா, அபயம் அபயம் அண்ணா, ஆபத்தண்ணா.
எங்களுக்கு மாறா துயரம்.
துயரம்
துயரே நம்மா சொல்லுவாயம்மா,
எரேனம்மா சொல்லுவாயம்மா.
துயரே நம்மா சொல்லுவாயம்மா, துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது? துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது? துயரே நம்மா சொல்லுவாயம்மா.
அம்மா ஆ.
அண்ணா.
என்றும் இல்லாது இன்று என்ன கண்ணீரும் கபலமாக காட்சியளிக்கின்றார்?
அம்பலம்
உங்களுக்கு யாரால் துயர் நேர்ந்தது? என்ன நேர்ந்தது? எப்படி நேர்ந்தது?
அண்ணா, நாங்கள் அனைவரும் நந்தவனத்தில் ஆடி பாடிக்கொண்டிருந்தோம்.
அந்த நேரத்தில் எங்கள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அணையா விளக்கு தன்னால் அணைந்து விட்டது.
அணைந்து விட்டது.
ஆமாம்,
அண்ணா, கூந்தல் அனைத்தும் கருகி விட்டது அண்ணா.
கூந்தலில் சூடிக்கொண்டிருந்த மலர் அனைத்தும் கருகெடுத்து விட்டது.
மலர் கருகி போய்விட்டது அண்ணா. அது மட்டும் இல்லை அண்ணா, எங்க ஒவ்வொரு முகமும் ஒவ்வொருவரும் பார்க்காத அளவுக்கு எங்க நால்வர் முகமும் கரு கருத்து போய்விட்டது
ஆமா அண்ணா.
பாருங்கள் அண்ணா,
அண்ணா. பாருங்கள் அண்ணா, பாருங்கள்.
நன்றாக பாருங்கள் அண்ணா.
எங்கள் முகத்தை பாருங்கள் அண்ணா, கருகருத்து விட்டது அண்ணா.
எங்களுக்கு என்ன நேர்ந்தது? யாரால எங்களுக்கு எப்படி நேர்ந்தது? எங்களுக்கு என்ன ஆச்சு? விளம்புங்கள் அண்ணா, விளம்புங்கள்.
விளம்புங்கள் அண்ணா.
இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று தெரியாமல் இந்த அண்ணனை நாடி வந்திருக்கின்றீர்கள்.
ஆமாம் அண்ணா, சொல்லுங்கள்.
தங்கா, இவை அனைத்தும் ஒரு சாபத்தினால் விழுந்ததம்மா.
சாபமா?
ஆமா,
யாரு கொடுத்த சாபம்?
உங்களுக்கெல்லாம் மூத்தவள் இருக்கின்றாள் அல்லவா செல்லி, அவள் கொடுத்த சாபமேதான்.
ஆமா, போது நிறுத்துங்களேண்ணா.
அண்ணா,
உன் விளையாட்டுக்கு ஒரு அளவு இல்லையா?
எங்கள் சகோதரி எங்களுக்கு ஏன் சாபத்தை கொடுக்க வேண்டும்?
தாய் போல பாத்துக்கோங்க எங்களை.
மூத்தவள் அண்ணா, அவள் ஏன் எங்களுக்கு சாபத்தை கொடுக்க போகிறாள்?
எவ்வளவு பாசம் எங்க மேல அவளுக்கு.
அவளுக்கு கோபம் வரும் அளவிற்கு இந்த நாள் வரை நாங்கள் நடந்ததே கிடையாது.
ஒரு சனமும் ஒரு தவறும் செய்தது இல்லையா அண்ணா? நாங்க
உங்களுக்கெல்லாம் மூத்தவள் செல்லி இப்போது எந்த நிலைமை இருக்கின்றாள் என்று தெரியுமா?
நல்லா தானே இருக்கிறாங்க
ஒரு ஆபத்தில் இருக்கின்றாள்.
ஆபத்தா?
தான் ஒரு ஆபத்தில் இருக்கும் போது தன் உடுப்பிருந்த சகோதரிகள் நீங்கள் அனைவரும் ஆடி பாடி சென்றீர்கள் அல்லவா? இதனை பொறுக்காமல் தான் அவள் உங்கள் அனைவருக்கும் சாபத்தினை கொடுத்து விட்டாள் தங்கா.
அண்ணா.
உண்மைதான்.
புரிகிறது அண்ணா. நாங்கள் சந்தோஷமாக ஆடுவது பாடுவது அவளுக்கு பொறுக்கவில்லை.
சகோதரிக்கு பிடிக்கவில்லை.
ஆகையால் மனம் தாங்காமல் எங்களுக்கு சாபத்தை கொடுத்து விட்டார்.
உண்மைதான்.
சரி அண்ணா, எங்களுக்கு சாபத்தை கொடுத்தாலும் பரவாயில்லை. அவள் யார்? என் உடன் பிறந்த சகோதரி தானே அண்ணா. இது பாருங்கள், அவள் ஆபத்தில் இருக்கிறாள். அவளை நாங்கள் பார்க்க வேண்டும் அண்ணா.
பார்க்க வேண்டுமா?
இந்த நேரத்தில் நாங்க ஆதரிக்க வேண்டும் அண்ணா. அக்கா வாரி
தங்கா,
அண்ணா கண்ணா வைகுண்டவாசா கோபாலா
சகோதரி, இந்த நிலையிலேயே உன்னை பார்ப்பது.
உன்னோட துன்பத்தை தெரிவித்து பாரு அண்ணா. உன்னோட தங்கச்சிக்கு துயர் நேர்த்து விட்டது அண்ணா.
தங்கா,
என் நிலைமை பாரு அண்ணா.
என்னது என்னது யாரால் நேர்ந்தது தங்கா உனக்கு?
அண்ணா, ஒரு மாநில இடத்தில் எது கேட்க கூடாது அது கேட்டு விட்டேன் அண்ணா.
அப்படி என்ன கேட்டு விட்டாய்?
தாய்க்கு தலைமகளை இருக்க வேண்டும், தலைக்கு சுமந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை எனக்கு நரபலி கொடுத்து அவன் கண் முன்னே தோன்றி காற்றழுப்புன்னு உரைத்து விட்டேன் அண்ணா.
கேட்கலாமா?
போய் நிறுத்துங்கக்கா. கொடுக்கின்ற பலியெல்லாம் உங்களுக்கு போதாதா?
அதானே ஆடு கோழி பன்றி என்று அது உங்களுக்கு போதாதா?
முக்காவுகள் கொடுக்கின்றார்கள்.
உலகாலும் நாயகி, மக்களை கட்டி காப்பாற்ற வேண்டிய நீயே நரபலி கேட்கலாமா? அதுவும் இரண்டு உயிர்.
ஒரு சிசுவை கேட்கலாமா அக்கா?
நியாயமா? இது நீதியா?
தவறுதான் தங்கா, உன்னுடைய அக்கா நான் தவறு செய்து விட்டேன்
இது அடுக்குமா?
இது நடக்கலாமா?
தங்கா. அண்ணா, அது மட்டும் இல்லாமல் என்னை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்தவருடைய காமாசி தீர்க்க வேண்டும்.
அண்ணா, என்ன இது விளையாட்டு?
ஆவேசம் வேண்டாம், ஆவேசம் வேண்டாம்.
வேடிக்கையா இருக்கிறது நீங்க பார்க்கிற பார்வை.
பொறுங்களுக்கு
ஒரு மனிதன் ஒரு தெய்வத்தினர் ஒண்ணா சேர்வதா? இது நடக்கலாமா? நடக்கத்தான் நீங்க விடலாமா? இதை பார்த்து கொண்டிருக்கிறாய், கண்ணிலேயே உனக்கு கண்ணா. என்ன இது அநியாயம், அக்கிரமம் நடக்கலாமா?
தங்கா செல்லி, உன்னை இந்த நிலைமைக்கு காரணம் என்னவென்று புரிகின்றதா?
அண்ணா என்னன்னா
ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் தன்னுடைய கணவரின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் தங்கா.
அண்ணா,
ஆனால் நீ என்ன செய்தாய்? தன்னுடைய கணவருக்கு வார்த்தைக்கு கட்டுப்படாமல் ஆண் வர்க்கம் சிறந்ததா அல்லது பெண் வர்க்கம் சிறந்ததா என உனக்கும் உன்னுடைய கணவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஏற்பட்டது.
இந்த வாக்குவாதத்திலே நீ தோல்வி அடைந்தாய். எப்படி தெரியுமா? உங்கள் இருவருக்கும் இந்த போட்டி ஏற்பட்டதிலே நீ தோல்வி அடைந்து பின்பு பூலோகம் புறப்பட்டாய்.
புறப்பட்டனே
அப்பொழுது உன் பாதத்தில் இருக்கும் தண்டமானது உடைந்து அதிலிருந்து ஏழு முத்துக்கள் சிதறி ஏழு இடத்தில் விழுந்தன தங்கா.
அண்ணா.
அந்த ஏழு முத்துக்களும் ஏழு கன்னிகளாக போக வேண்டும் என சாபம் கொடுத்து விட்டார் அன்றே உன்னுடைய கணவர். அது மட்டும் இல்லை, முட்டத்தூர் என்ற கிராமத்திலே முதல் முத்து விழுந்த இடத்தில் நீ செல்லியாக அவதாரம் எடுக்க வேண்டும். ஒரு மாநிலத்திலே கேட்கக்கூடாத பலியினை கேட்டு அவனும் அதை கொடுக்க கூடாத பலியினாக கொடுத்து விட்டான். அன்று கொடுத்த சாபத்தினால் தான் இன்று உனக்கு இந்த நிலைமை தாங்கி நிற்கின்றது தங்கா.
அண்ணா, பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்கள் அண்ணா.
உன்னுடைய தங்கச்சி நான் உணர்ந்து விட்டேன் அண்ணா. இனிமேல அந்த தவறு நான் செய்ய மாட்டேன். எனக்கு காப்பாத்தண்ணா.
தங்கா,
நான் காலம் முழுவதும் அவனுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் அண்ணா. நான் பட்ட துன்பம் துயரம் எல்லாம் போதும் அண்ணா. எனக்கு காப்பாத்தண்ணா.
உன்னை காப்பாற்ற என்னால் முடியாது தங்கா.
அண்ணா
ஏன் முடியாது அண்ணா? ஏன் முடியாது? ஆபத்தாண்டவா, தங்கை ஆபத்திருக்கும் பொழுது காப்பாற்றுவதால் தான் உங்களுக்கு ஆபத்தாண்டவா என்று பெயர்.
காப்பாற்ற வேண்டும் அண்ணா. ஏன் பின் தங்குறீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு?
என்ன ஆனதண்ணா?
எதனால் தங்கையை காப்பாற்ற முடியாது உரைக்கிறேன் என்று தெரியுமா தங்கா?
எதனால்?
சொல்லுங்க அண்ணா.
அந்த சந்திரசேகர நயினார் கரத்திலே ஒரு மந்திர கோலினை வைத்திருக்கிறார்.
அடடே
அந்த மந்திர கோலிற்கு கட்டுப்பட்டவள் செல்லியாவாள். அது அவன் கரத்தில் இருக்கும் வரை தங்கை என்னால் காப்பாற்ற முடியாது தங்கா.
ஆமாண்ணா,
கண்ணா, வைகுந்தவாசா, கோபால கண்ணா, பாண்டுரங்கா, பரமதயாளா, எத்தனையோ நாமதத்தை கொண்டவர் தாங்கள். இதை பாருங்கள் அண்ணா, எத்தனை அரக்கர்களை அழித்து விட்டீர்கள். இந்த மானிடனை உங்களால் அழிக்க முடியாதா? உங்க மாய கண்களால் ஒரு முறை அந்த மந்திரக்கோலை பார்த்தால் போதும், அது காணாமல் போய்விடும் அண்ணா. போதும். அவள் பட்ட துன்பம் துயரம்,
மாயாஜால கண்ணா, என்ன இது விளையாட்டு உண்ணமோ?
அவள் பட்ட துன்பம் துயரமெல்லாம் போதும் அண்ணா. இதை பாருங்கள் அண்ணா, நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும்.
தங்கைகளுக்கு எந்த ஒரு துயரா இருந்தாலும் இந்த அண்ணனை தான் நாடிதானே வருகின்றீர்கள்.
நீங்கள் இருக்கும் பொழுது எங்களுக்கு என்ன கவலை?
எங்க குறையை தீர்த்து வைப்பது நீ அல்லவா?
அதற்காக எப்பொழுது பார்த்தாலும் ஆபத்தில் சிக்கிக் கொண்டு வருவா தங்கா.
அண்ணன் இருக்கும்போது என்னண்ணா
அவர்தானே
தவறுதான் அண்ணா, தவறை உணர்ந்து விட்டார். இனி காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு.
திருந்தி விட்டோம்.
அதற்கு தானே ஆபத்தாண்டவன் நீங்க இருக்கிறீங்க
தங்கா. உன்னை காப்பாற்ற நான் ஒரு வழி செய்கின்றேன்.
அண்ணா.
அதோ தெரிகிறத பார்த்தாயா ஒரு ஆலயம்.
ஆமாண்ணா.
அந்த ஆலயத்தின் பின்புறம் சென்று நீங்கள் அனைவரும் அமர்ந்திருங்கள்.
ஆகட்டும்.
நான் கஞ்சாடை காட்டுகிறேன். அப்பொழுது வந்து அந்த மானை அழைத்து விடலாம். அடே சந்திரசேகர நயினார், என் தங்கை செல்லியா சிறைபிடித்து கொண்டு வைத்திருக்கிறாய். இப்பொழுது உன் கரத்தில் இருக்கும் மந்திர கோலினை கைப்பற்ற வேண்டும். இதற்காக என்ன செய்ய வேண்டியது? ஆம், ஒரு வழி பிறந்து விட்டது. கருடா, கருடா, என் தங்கை செல்லியை காப்பாற்ற வேண்டும் என்றால் என் தங்கையுடன் ஒன்று சேருவதற்காக அந்த சந்திரசேகர நயினார் தன் உடலெல்லாம் அசுத்தமாக இருக்கிறது என்று நதிக்கரைக்கு நீராடி செல்வான். இன்றைய தினம் நதிக்கரையின் மீது மந்திர கோலினை வைத்து விட்டு தான் அவன் நீராடச் செல்வான். அவனுக்கே தெரியாமல் அந்த மந்திர கோலினை கைப்பற்றி வர வேண்டும். கருடா, புறப்பட்டு வா.
ஏழு நாள் கழித்து எட்டாம் தான் கட்டணத்து உத்தரத்தை காமத்தை தீர்த்து வைக்கிறேன் என்று உரைத்து சென்றார் அன்று செல்லை. நேற்றோடு ஏழு நாள் முடிவடைந்தது. இன்றோ எட்டாவது ஆரம்பம். செல்லியை சந்திக்க வேண்டும், கட்டணைக்க வேண்டும், முத்தத்தை உடைக்க வேண்டும், காமத்தை தீர்த்துக் கொள்ளணுமே. இப்போதே புறப்படுகிறேன். என்ன இது, உடல் அனைத்தும் அசுத்தமாக உள்ளது. இப்படியே சென்றால் செல்லியோடு உல்லாசமாக இருக்க முடியுமா? ஆயினால் அதை தெரியும் நதிக்கரைக்கு சென்று நீர் அறிவிட்டு பிறகு சந்திக்கிறேன் செல்லியை. மந்திரைக்குள் இருக்கிறது. மந்திரைக்கோலை கருவது வைத்துவிட்டு நீர் அறிவிட்டு பிறகு எடுத்துக் கொள்கிறேன்.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை அம்மா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா.
புறப்பட்டு அடே சந்திரசேகர நயினார், இந்த மந்திர கோலையை வைத்துதானே என் தங்கையை சிறைப்படுத்திக் கொண்டு வைத்திருக்கிறாய். இப்பொழுது கைப்பற்றி விட்டேன். இப்பொழுது பார் உன் நிலைமை என்ன ஆகிறது.
என் பின் நிற்கின்றாய் கண்ணா.
சென்றே நதிக்கரைக்கு நீர் அறிவிட்டு வந்துவிட்டு செல்லியை சந்திக்க வேண்டும், ஒட்டணைக்க வேண்டும், முத்தத்தை உடைக்க வேண்டும், காமத்தை தீர்த்துக் கொள்ளணுமே.
சந்திரசேகர் நயினார்,
செல்லே, நீ உரைத்த பிரகாரம் ஏழு நாள் கழித்து எட்டாவது நாள் உன்னை காண வேண்டும். கட்டி தழுமுறைக்காகி உன்னை தேடி நாடி வந்திருக்கிற
சந்திரசேகர் நயினார், ஏழு நாள் கழித்து எட்டாவது நாள் வந்திருக்கிறாய்.
செல்லே, வந்திருக்கிறேன்.
என்னை கட்டிப்பிடித்து முத்தமிடுடைய காமாசையை தீர்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறாய்.
உண்மை.
உன்னுடைய ஆசை நான் தீர்க்கிறேன்.
அப்படியா?
இப்போது எப்படி இருக்கின்றேன்?
இப்போது எப்படி எந்த நிலையில் காட்சியளிக்கிறாய்?
பிறந்த மேனியோடு இருக்கின்றேன். வா.
உலகாலும் நாயகி அவதாரங்கள் ஆயிரத்தி எட்டின் சிறப்பு நூத்தி எட்டாக விளங்கி ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு பெயர். மேல் மலர் அங்காள பரமேஸ்வரி, மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, முத்துமாரி, தன்னுமாரி, முத்துமாரி என்று எத்தனை நாம படைத்தவள். இந்த கிராமத்தில் ஸ்ரீ அங்காளம்மனாக வந்தவள். அப்பிரிக்கப்படுது ஏழு அவதாரத்து மொத்தம் வருகைக்குடி செல்லிய விட்டவள் இந்த சந்திரசேகர நாயனார் வருகைக்காகி வழி மீறி விழி வைத்து காத்துக் கொண்டு மட்டுமில்லாமல் இப்போது பிறந்த வேணியோடு உடலில் ஆடை இல்லாமல் நிறுவனமாக காட்சியளிக்கிறார். ஏனென்றால் ஒரு தெய்வம் தெய்வத்தோடு ஒன்று சேரும், ஒரு மானிடன் ஒரு மானிட பெண்ணோடு ஒன்று சேர்வான். ஆனால் இதற்கெல்லாம் மாறாகி ஒரு மானிடன் ஒரு தெய்வத்தோடு ஒன்று சேரப்போகிறேன். சரித்திர வரலாற்றை பொன்னைத்துகளால் பதிக்கப்பட வேண்டும் இந்த சந்திரசேகர் நாயனருடைய பெயரை வருகிறது.
ஏய்,
அம்மா மூஞ்ச பாருங்களாம் பார்த்துக்கலாம், மூஞ்ச மூட போறேன். உனக்கு எப்படிடா அம்மா வந்தா?
தங்கா செல்லி, உன் தங்கைகளுக்கு அளித்த சாபத்தினை வேறு யாராலும் மீட்டெடுக்க முடியாது.
அண்ணா, அண்ணா, நான் கொடுத்த சாபத்தை நானே பெற்றுக் கொள்கிறேன் அண்ணா.
அக்கா,
ஓம் சக்தி.
தங்கா செல்லி, இந்த முட்டாத்தூர் கிராமத்திலே உனக்கு ஒரு ஆலயத்தினை அமைக்க வேண்டும் தங்கா.
அண்ணா, அண்ணா, எனக்கு ஆலயம் கொண்டு அமைத்தா ஊரு கிராமத்தில் வேண்டாம் அண்ணா. ஏரி கோடியில ஒரு ஒதுக்குப்புறமாக ஆலயத்தை அமைக்க வேண்டும். நான் பட்ட துன்பம் துயரம் எல்லாம் போதும் அண்ணா.
பிறகு
அண்ணா, அந்த அரக்கனுடைய பூத உடலை இரண்டு கிழித்து மேல் நோக்கி வீசி எறிந்தால் மேல் சேரி என்றும், கீழ் நோக்கி வீசி எறிந்தால் கீழ்ச்சேரி என்றும் இரண்டு சேரி மக்களை ஒன்று சேர்ந்து தாய் விட்டு சீதனமாக எனக்கு திருவையா செய்தாதான் என்னுடைய ரதமாகப்பட்டது புறப்படும்.
பிறகு தங்கா,
அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக அந்த அரக்கனுடைய சிலை வைக்க வேண்டும்.
எதற்காக தங்கா?
சில காலங்கள் அவனுக்கு அருமையாக வாழ்ந்து கொண்டு வந்தல்லவா? அதனால நான் என்னை நாடி வர பக்தர்கள் அனைவரும் என்னை வணங்க வேண்டும், அவனை நிதிக்க வேண்டும்.
நீ கேட்டவாறே வரமளித்தேன் தங்கா.
எல்லாரும் பொட்டு வச்சுருந்தா போனா, பொட்டு வைக்காத யாருன்னா போனீங்கன்னா மறுபிறவி மண்வெளி பம்பா தான் பொறப்பீங்க. எல்லாரும் வாங்க பொட்டு வச்சு.
புரியவில்லை. இதுகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் தான் நடத்திய நாடகம் மட்டத்தூர் செல்லியம்மன் நாடகம் காட்சியோடு நிலை பெறுகிறது. மிக சிறந்த முறையில் எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிங்க. அம்பாளுக்கு விழாவை செய்து இரவு முழுந்து கண் விழித்து பார்த்து இல்லத்திற்கு செல்லும் போது காலை தரிசனம் கடவுள் தரிசனம் என்பார்கள். எல்லோரும் வாங்க, அம்பாள் கொடுக்க அந்த அருளை பெற்று செல்லுமாறு என்ன அந்த அதிகாலை பொழுது உங்க மனசார வேண்டி இதனால் சாலை நிறைவேறும். விழா முடித்த காணிக்கு அம்மனுக்கு செலுத்தி அம்மன் அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கி நமது கிராம சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், கவுன்சிலர், வார்டு நண்பர்கள், ஊர் பிரதிஜனம், நாட்டாமைதார்கள், தாய் உள்ளங்கள், இளைஞர் நற்பணி மன்றங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரணி மாநகரம் நாடக.